Selvam poultry farm channel நேயர்களுக்கு வணக்கம். நம்ம இந்த வீடியோவில் பேட்சோட ரிசல்ட்டை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த பேட்ச் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு அக்டோபர் ஒன்பதாம் தேதி ரிசீவ் ஆன சிக்ஸோட பேட்ச் ரிசல்ட்டு தான். நம்ம பேட்ச் ரிசல்ட் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா நம்மளுக்கு ஒரு பண்ணையில் கோழி போனதுக்கப்புறம் நம்ம பண்ணை சுத்தம் பண்ணி சிக்ஸ் இறக்கி லாஸ்ட்டு நம்ம கோழி பிடிக்கிற வரைக்கும் டோட்டலாக என்ன செலவு, லாஸ்ட்டு நம்ம கோழி பிடிச்சதுக்கப்புறம் இதோட டோட்டல் அமௌண்ட் நம்மளுக்கு எவ்வளோ ரிசீவ்டு அப்படிங்கிறத நம்ம இதில் தெளிவான முறையில் பார்க்க போகிறோம். கோழி பண்ணைகளை லாப நஷ்டம் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா நம்மளுக்கு பண்ணையாளர்களை பொறுத்து அமையுது. எதனாலன்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு புது பண்ணையாளர்கள் வந்து ஒரு ஐயாயிரம் கோழிகள் வளர்க்குறாங்க அப்படின்னா நம்ம சிக்ஸ் இறங்குனதுலேருந்து நம்ம லாஸ்ட்டாக வந்து கோழி பிடிக்கிற வரைக்கும் நம்மளுக்கு எப்படி பராமரிக்கணும் அப்படின்னு தெரிஞ்சிருக்கணும். பொதுவாக நம்மளுக்கு கோழி வந்து இறக்க இறங்கக்கூடிய ஒரு காலகட்டத்தில் வந்து அதுக்கு என்னென்ன மருந்து கொடுக்கணும், அடுத்து வந்து நம்ம அதில் அதிகமாக நோய் தாக்கம் ஏற்படும் பொழுது நம்ம அதை எப்படி கட்டுப்படுத்தலாம், ஸோ அது எதனால் வந்து நோய் உருவாகுது அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். அது மட்டும் இல்லாமல் அதுக்கு நம்ம என்ன மருந்து பயன்படுத்தலாம், என்ன அளவில் பயன்படுத்தலாம், இது எல்லாமே வந்து ஒரு சரியான முறையில் நம்ம தெரிஞ்சிருந்தால் மட்டும்தான் அந்த கோழி வளர்ப்பில் நம்ம சரியான முறையில் லாபம் அடைய முடியும். இல்லை அப்படின்னா நம்மளுக்கு எதுவுமே தெரியாமல் நம்ம ஆரம்பித்தோம்னா நம்மளுக்கு அதில் ஃபுல்லாகவே நஷ்டத்தை ஏற்படுத்தும். இப்போ நம்ம ஃபஸ்ட்டு வந்து கோழி பிடிச்சி முடிச்சதுமே பார்த்திங்கன்னா நம்மளுக்கு சுத்தம் பண்ண வேண்டியது கோழியோட இந்த எருவுகள் தான். இதை நம்ம நம்மளோட தேவைக்கு வேணால் பயன்படுத்திக்கலாம், இல்லை அப்படின்னா நம்ம அதை நம்ம சேல்ஸ் பண்ணிடலாம். நம்ம இதை வந்து விலைக்கு விற்கும்போது பார்த்திங்கன்னா நம்மளுக்கு அடுத்து நம்ம பேட்சுக்கு பயன்படுத்தக்கூடிய மஞ்சியோட காஸ்ட் நம்ம அதில் எடுத்துக்கலாம். ஸோ நம்ம காலகட்டத்தை பொறுத்து நம்ம அதோட விலை மாறும். ஏன்னா நம்மளுக்கு தேவையேற்ப அது வந்து விலை அதிகரிக்கும். தேவையில்லாத ஒரு டைமில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு கரெக்டான மஞ்சியோட காஸ்ட் மட்டும் தான் நம்மளுக்கு கிடைக்கும். ஸோ அது மாதிரி ஒரு டைமில் நம்ம சரியான முறையில் நம்ம பயன்படுத்திக்கலாம். நம்ம அந்த கோழியினுடைய கழிவு எல்லாமே எடுத்து முடிச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அடுத்து நம்ம தண்ணி வச்சு ஃபுல்லாக நம்ம க்ளீன் பண்ணிடணும். அதாவது க்ளீன் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு கீழே க்ளீன் பண்ணுறதுக்கு முன்னாடி சைடு தார்ப்பாயி, அதுக்கப்புறம் நிப்பிள், இது எல்லாமே நம்ம க்ளீன் பண்ணதுக்கப்புறம் லாஸ்ட்டாக வந்து நம்ம கீழே தரையை க்ளீன் பண்ணலாம். இதை வேலை முடிச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு அடுத்து நம்ம சுண்ணாம்பு பயன்படுத்தலாம். நம்ம சுண்ணாம்பு பயன்படுத்தும் போது நம்ம வெறும் சுண்ணாம்பு பயன்படுத்தக்கூடாது, சுண்ணாம்பு கற்களை பயன்படுத்தணும். ஏன்னா சுட்ட கற்களை பயன்படுத்தும் போது பார்த்தீங்கன்னா அதில் கூடிய ஒரு தன்மை வந்து கெட்ட பாக்டீரியாக்களை நம்ம அடுத்த ஒரு பேட்சுக்கு நம்ம எந்த ஒரு நோய் ஏற்படுத்தாமல் இருக்கிறதுக்காக நம்ம இதை பயன்படுத்துகிறோம். இப்படி பயன்படுத்தும் போது பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு டோட்டலாக வந்து வேறு எந்த ஒரு செட்லையும் நம்ம பயன்படுத்த தேவையில்லை. ஏன்னா வந்து எம்டி செட்டில் நம்ம டோட்டலாக பதினோராயிரத்தி எட்நூறு ஸ்கொயர் ஃபீட்டுக்கு நம்ம சுண்ணாம்பு கற்கள் பயன்படுத்துன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு எழுநூற்றி இருபது ரூபா செலவு. அடுத்தது நம்ம பயன்படுத்தக்கூடிய மஞ்சி. நம்ம இந்த மஞ்சி பார்த்தீங்கன்னா ஒன்று சாக்கு மஞ்சி பயன்படுத்தலாம், இல்லை அப்படின்னா நம்மளுக்கு லோடு மஞ்சி பயன்படுத்தலாம். இதுக்கு ரெண்டு என்ன டிஃப்ரெண்ட் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு சாக்கு மஞ்சி அப்படிங்கிறது வந்து மஞ்சி ஃபுல்லாக நம்மளுக்கு கா உணர வச்சு, அதாவது ஈரப்பதமே இல்லாமல் நம்ம சாக்கில் பிடிச்சி வந்து நம்மளுக்கு பண்ணக்குள்ளேயே வந்து கொட்டிடுவாங்க. இது வந்து நம்மளுக்கு வெளியிருந்து நம்ம வடித்து உள்ளே கொட்டுற வேலை நம்மளுக்கு மிச்சம். அது நமக்கு லோடு மஞ்சி வந்து நம்ம வெளியே திரும்ப உள்ளே வடித்து கொட்டணும். இதில் ரெண்டும் கம்பேர் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சாக்கு மஞ்சி வந்து விலை கம்மியாக தெரியும். ஆனால் வந்து அது டோட்டல் ஸ்கொயர் ஃபீட் நம்ம இறக்கும்போது பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு லோடு மஞ்சியை விட சாக்கு மஞ்சியோட ரேட் வந்து அதிகமாக தான் போகும்.
டோட்டலாக நம்ம மூணு லோடு மஞ்சி நம்ம பயன்படுத்திக்கிறோம். ஒரு லோடோட விலைன்னு எடுத்துக்கிட்டால் நம்மளுக்கு ஆறாயிரம் ரூபா. ஸோ நம்ம மூணு லோடுங்கிற போது நம்மளுக்கு மஞ்சிக்கு மட்டும் நம்மளுக்கு பதினெட்டாயிரம் நம்ம செலவு பண்ணிக்கிறோம். அடுத்து நம்ம நியூஸ் பேப்பர். இந்த நியூஸ் பேப்பர் பார்த்தீங்கன்னா நம்ம சீலிங் இருக்கக்கூடிய பகுதியில் நம்ம கீழ் பகுதியில் வந்து விரிச்சூருக்காக பயன்படுத்தக்கூடிய இந்த நியூஸ் பேப்பர். இது பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு பன்னெண்டு கிலோ நம்ம பயன்படுத்திக்கிறோம். ஒரு கிலோவோட ரேட்னு எடுத்துக்கிட்டால் நம்மளுக்கு முப்பத்தி எட்டு ரூபா. டோட்டலாக நம்மளுக்கு நியூஸ் பேப்பருக்கு மட்டும் நம்ம ஒரு பேட்சுக்கு செலவு பண்ணுறது நானூற்றி ஐம்பத்தி எட்டு ரூபா. அடுத்தது நம்ம ப்ரூடிங் இருக்கக்கூடிய ஏரியாவில் சிக்ஸுக்கு பயன்படுத்தக்கூடிய ஹீட்ரு. இது பார்த்தீங்கன்னா நம்ம ஒன்று கறி ப்ரூடர் யூஸ் பண்ணலாம், இல்லை அப்படின்னா கேஸ் ப்ரூடர் யூஸ் பண்ணலாம். இது நம்ம எது பெஸ்ட்னு சொல்லி நம்ம அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். இதில் நம்ம டோட்டலாக நம்மளுக்கு நாலு செட்டு. இந்த நாலு செட்டில் பார்த்தீங்கன்னா நம்ம ஃபஸ்ட் ரெண்டு செட்டுக்கு நம்மளுக்கு கறி தான் பயன்படுத்திக்கிறோம். அடுத்த ரெண்டாவது செட்டு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு கேஸ் ப்ரூடர் பயன்படுத்துகிறோம். நம்மளுக்கு ஃபஸ்ட்டு ஐயாயிரத்தி எட்நூறு ஸ்கொயர் ஃபீட்டில் நம்மளுக்கு கறி பயன்படுத்துகிறோம். இதில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு நாலு மூட்டை நம்ம ஒரு பேட்சுக்கு நம்ம பயன்படுத்துகிறோம். ஒரு மூட்டையோட ரேட் எடுத்துட்டா நம்மளுக்கு ஆயிரத்தி முந்நூற்றி ஐம்பது ரூபா. டோட்டலாக நாலு மூட்டைங்கும் போது நம்மளுக்கு ஐயாயிரத்தி நானூறுரூவா நம்ம கறிக்கு மட்டும் செலவு பண்ணியிருக்கோம். அதுவே நம்ம இன்னும் ரெண்டு செட்டில் பார்த்தீங்கன்னா நமக்கு ஆறாயிரம் ஸ்கொயர் ஃபீட்டு. இதில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு கேஸ் ப்ரூடர் யூஸ் பண்ணிக்கிறோம். இந்த கேஸ் ப்ரூடருக்கு எடுத்தோம்னா நம்மளுக்கு ரெண்டு டு ரெண்டரை சிலிண்டர் தான் நம்மளுக்கு டோட்டலாக முடியுது. இதோட அமௌண்ட் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ரெண்டாயிரத்தி முந்நூற்றி ஐம்பது ரூபா வந்து கேஸ் ப்ரூடருக்கு செலவு. அடுத்து நம்ம வேக்சின் பண்ணுறதுக்காக எவ்வளோ செலவுன்னு சொல்லி நம்ம பார்த்துடலாம். நம்மளுக்கு ஒரு பேட்ச் வந்ததுலேருந்து லாஸ்ட்டாக பிடிக்கிற வரைக்கும் ஒரு பேட்சுக்கு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு கம்பல்சரி நம்ம மூணு வேக்சின் பண்ணி ஆகணும். மூணு இல்லை அப்படின்னா ஒரு சில காலகட்டங்களில் கண்டிப்பாக நம்ம நாலு வேக்சின் பண்ணி ஆகணும். இந்த வேக்சின் பண்ணக்கூடிய நம்ம பார்த்தீங்கன்னா நம்ம ஒன்று நம்ம ஆட்கள் இருந்தாலும் நம்மளே பண்ணிக்கலாம். அப்படி இல்லாத பட்சத்தில் நம்ம வேக்சினேட்டர் வச்சு தான் நம்ம வேக்சின் பண்ணி ஆகணும். இந்த வேக்சின் வந்து நம்மளுக்கு கம்பல்சரி நம்ம சிக்ஸுக்கு பண்ணி ஆகணும். அது வந்து நம்மளுக்கு ஐ ட்ராப்பில் பண்ணி ஆகணும். இதில் வந்து நம்ம வேறு எந்த ஒரு வழியிலும் நம்ம பயன்படுத்தக்கூடாது. அப்படி பயன்படுத்துகிற வகையில் அது நோய் ஏற்படும். ஸோ அதை நம்ம ஆல்ரெடி ஒரு வீடியோவில் சொல்லிக்கிறோம். இந்த வேக்சின் பார்த்தீங்கன்னா நம்ம டோட்டலாக செலவுன்னு எடுத்துட்டா நம்ம ஒரு வேக்சினுக்கு நம்ம ஆயிரத்தி எட்நூறுரூவா நம்ம செலவு பண்ணிக்கிறோம். டோட்டலாக நம்ம இந்த பேட்சில் பார்த்தீங்கன்னா மூணு வேக்சின் நம்ம பண்ணிக்கிறோம். இதில் டோட்டலாக செலவுன்னு எடுத்தோம்னா நம்மளுக்கு ஐயாயிரத்தி நானூறுரூவா வேக்சினுக்கு மட்டும் செலவு. அடுத்து ஒரு பேட்சோட மெடிசன் காஸ்ட்டை பற்றி பார்த்துடலாம். நம்ம ஒரு பேட்சுக்கு என்னென்ன மெடிசன் யூஸ் பண்ண போகிறோம் இல்லை யூஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லி நம்ம ஆல்ரெடி வீடியோ போட்டிருக்கோம். அது பார்த்தீங்கன்னா அதோட லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், வேணும்னா செக் பண்ணி பார்த்துங்க. இப்போ கோழி வளர்ப்பில் வந்து நம்ம மெடிசனே பயன்படுத்தாமல் வளர்க்க முடியும். அதாவது நோய் தாக்கம் இல்லாத போது ஒன்று மெடிசன் வந்து ஒரு குறிப்பிட்ட அளவு பயன்படுத்தலாம். அதே நோயோட தாக்கம் அதிக அளவில் இருந்ததுன்னா கண்டிப்பாக நம்ம அதிக அளவில் மெடிசன் பயன்படுத்தாகணும். அது ஏற்படக்கூடிய நோயை பொறுத்தது. அதாவது நம்மளுக்கு ஃபீடு கம்ப்ளைண்ட்லாம் வந்துச்சு அப்படின்னா நம்மளுக்கு கண்டிப்பாக மருந்து பயன்படுத்தாகணும். எனக்கு பார்த்தீங்கன்னா இருபது ஏஜில் வந்து நம்மளுக்கு ஃபீடு கம்ப்ளைண்ட் வர ஆரம்பிச்சது. இது பார்த்தீங்கன்னா நம்ம மெடிசன் பயன்படுத்தாமல் இதை கண்ட்ரோல் பண்ணுறவே முடியாது. எதனால பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இருக்கக்கூடிய ஃபீடு வந்து நம்மளுக்கு அதிக அளவில் ஸ்டாக் இருக்கும். அதை நம்ம கோழிகளுக்கு கொடுக்க கொடுக்க வந்து இன்னும் வந்து நோயோட தாக்கம் அதிகமாகும், இறப்பு விகிதம் அதிகமாகும். நம்ம இதை கண்ட்ரோல் பண்ணுற விதமாக கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா மருந்து பயன்படுத்தாகணும். இதனால தான் எனக்கு வந்து மெடிசன் காஸ்ட் நம்ம அதிகமாக போயிருக்கு. இந்த ஒரு பேட்சுக்கு நம்ம மருந்தோட செலவுன்னு எடுத்துக்கிட்டால் நம்மளுக்கு பதிமூணாயிரத்தி எழுநூற்றி எழுபது ரூபா ஒரு பேட்சுக்கு நான் செலவு பண்ணிக்கிறேன். அடுத்தது நம்மளுக்கு கோழி வந்ததுலேருந்து லாஸ்ட்டாக கோழி பிடிக்கிற வரைக்கும் நம்மளுக்கு இன்னொரு மிக முக்கியமான செலவுன்னு எடுத்துக்கிட்டால் நம்மளுக்கு கரண்ட்டு பில்லு தான்.
இது பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு பகல் டைமில் நம்ம கரண்ட் பயன்படுத்துறது இல்லை, அதாவது மழைக்காலங்களில். அதே நம்ம வெயில் காலங்களில் நம்ம கண்டிப்பாக கரண்ட் பயன்படுத்தாகணும். எது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒன்று கார் வாசல் பயன்படுத்துவோம், இல்லை அப்படின்னா நம்ம ஃபாகர் பயன்படுத்துவோம், அதுவும் இல்லை அப்படின்னா நம்ம ஃபேன் பயன்படுத்துவோம். இதுக்கெல்லாமே நம்ம பகல் டைமில் கண்டிப்பாக நம்ம கரண்ட் யூஸ் பண்ணி தான் ஆகணும். அதே மழைக்காலங்களில் நம்ம அதோட செலவு ஜீரோ தான். அடுத்தது நம்ம நைட் டைமில் வந்து நம்ம கண்டிப்பாக பயன்படுத்தாகணும். அது மழைக்காலமாகட்டும் இல்லை வெயில் காலமாகட்டும் ரெண்டுலேயும் நம்ம கண்டிப்பாக நைட் டைமில் வந்து கம்பல்சரி நம்ம பயன்படுத்தாகணும். இப்போ நம்ம இபி பில் எடுத்துகிட்டா நம்மளுக்கு ஒரு பேட்சுக்கு நம்ம டோட்டலாக நானூறு யூனிட் நம்ம பயன்படுத்திடுறோம். இதுக்கு டோட்டல் அமௌண்ட் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ரெண்டாயிரத்தி இரநூத்தி அறுபத்தெட்டு ரூபா வந்து கரண்ட் பில்லுக்கு மட்டும் செலவு பண்ணிக்கிறோம். அடுத்தது நம்ம இந்த பேட்சில் யூஸ் பண்ண மருந்துகளை பற்றி பார்த்துடலாம். நம்ம ஃபஸ்ட்னு எடுத்துகிட்டா நம்மளுக்கு ஆசிட் லாக்கு, அடுத்து நம்மளுக்கு பிவிசி டேப்லெட்டு, அடுத்தது நெப்டோன். இந்த நெப்டோன் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஸ்டார்டிங்லேருந்து நம்மளுக்கு செகண்ட் வீக்கில் நம்மளுக்கு தண்ணி குடிக்கிறதுல பிரச்சனை வந்ததுனால நம்ம இந்த நெப்டோன் பயன்படுத்திக்கிறோம். அடுத்து நம்ம ஆசிட் லாக்கு ப்ளஸ்ஸு பிவிசி டேப்லெட்டு, இது பார்த்தீங்கன்னா நம்ம ரெகுலராக யூஸ் பண்ணுற ஒரு சானிடைசர். இதுக்கப்புறம் நம்மளுக்கு யூஸ் பண்ணது டாக்ஸால் பயோடாக்ஸ். இது ரெண்டுமே நான் சொன்ன பார்த்தீங்களா, ஆல்ரெடி எனக்கு இருபது ஏஜில் வந்து நம்மளுக்கு ப்ராப்ளம் வந்துச்சு ஃபீடு கம்ப்ளைண்ட்டு, அதுக்காக நம்ம பயன்படுத்திக்கிறதா இந்த டாக்ஸால் ப்ளஸ் பைடாக்ஸு. அடுத்து நம்ம லாஸ்ட்டாக பயன்படுத்த பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு நியூட்ரிக்கல் கோல்டு. இது நம்ம ஃபீடு கண்ட்ரோல் ப்ளஸ் வெயிட் கெயின்காக நம்ம பயன்படுத்தக்கூடிய ஒரு மருந்து. சும்மா டோட்டலாக வந்து நம்ம மெடிசன் காஸ்ட் மட்டும் நம்ம ஆல்ரெடி சொல்லிக்கிறோம். இதில் நம்ம அதிகமாக பயன்படுத்த பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இந்த டாக்ஸால் தான். ஸோ நம்ம இது வந்து ஃபீடு கம்ப்ளைண்ட் வரனால தான் நம்ம இது அதிகமாக பயன்படுத்திக்கிறோம். ஆனால் மற்றபடி நம்ம செலவு எடுத்துட்டா நம்மளுக்கு அதிகமாக இல்லை. ஏன்னா நம்ம ஒரு பேட்சுக்கு கம்பல்சரி நம்ம ஆசிட் லாக்கு இல்லை அப்படின்னா பிவிசி சிஎல்ஓ டூ டேப்லெட் பயன்படுத்தாகணும். ஏன்னா இது வந்து சானிடைசராக நம்ம பயன்படுத்துறதுனால நம்ம இது வந்து எந்த ஒரு மாற்று வழியும் கிடையாது. ஸோ அது இல்லாமல் மெடிசன் காஸ்ட் நம்ம கம்மி பண்ண முடியாது. அடுத்து நம்ம கோழிகளுக்கு பயன்படுத்தக்கூடிய ஃபீடுடைய சாக்கு. இது பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஒரு பேட்ச் கோழி பிடிச்சி முடிஞ்சதுமே நம்ம இதை சேல்ஸ் பண்ணிக்கலாம். நம்ம இன்றைய காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு எல்லாமே பண்ணையில, அதாவது எல்லா கம்பெனியுமே வந்து நம்மளுக்கு அறுபது கிலோ ஃபீடை வந்து நம்மளுக்கு குறைச்சிட்டதுனால நம்மளுக்கு இதோட சேல்ஸ் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு கம்மியாக தான் இருக்குது. ஏன்னா ரேட் கம்மியாக தான் எடுக்கிறாங்க. அதுவே நம்மளுக்கு ஒரு எழுபது டு எண்பது கிலோ பை அப்படின்னா நம்மளுக்கு அது வந்து அதிகமான ரேட்டில் எடுக்கிறாங்க. அதாவது ஒம்பது ரூபா டு பத்து ரூபா வரைக்கும் எடுக்கிறாங்க. இது வந்து நம்மளுக்கு ரேட் கம்மி தான். ஒரு பேக்கோட ரேட்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஆறு ரூபா ஐம்பது பைசா எடுக்கிறாங்க. நம்மளுக்கு டோட்டலாக நம்ம இதில் சேல்ஸ் பண்ண பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு நானூற்றி தொண்ணூற்றி ஆறு. ஸோ இதில் அமௌண்ட் எடுத்துகிட்டு நம்மளுக்கு மூவாயிரத்தி இரநூத்தி இருபத்தி நாலு ரூபா வந்து இதில் நம்ம வந்திருக்கு. இந்த அமௌண்ட் பார்த்தீங்கன்னா நம்ம இபி பில்லுக்காக நம்ம பயன்படுத்திக்கலாம். ரெண்டுக்குமே இது வந்து நம்மளுக்கு ஒரு ஈவனாக போயிடும். அடுத்து இந்த கோழியினுடைய கழிவுகள். இது பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு சில காலகட்டங்களில் வந்து அதிக விலைக்கு எடுத்துக்குவாங்க. அதாவது மழைக்காலங்கள் அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு டைமில் நம்மளுக்கு சேல்ஸ் அதிகமாக இருக்குது. ஸோ அப்படி இல்லாத டைமில் நம்மளுக்கு கண்டிப்பாக வந்து கம்மியாக தான் இருக்கும். ஏன்னா அப்படி இருக்கக்கூடிய டைமில் நம்ம எப்படி தான் கொடுத்தா தான் நம்ம அடுத்த ஒரு பேட்சுக்கு நம்ம அதோட மஞ்சிக்காவது நம்ம பயன்படுத்த முடியும். நம்ம இந்த ஒரு பேட்சுக்கு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு டோட்டலாக அமௌண்ட் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு மஞ்சியோட காஸ்ட்டுக்கே நம்ம சேல்ஸ் பண்ணிக்கிறோம். ஸோ நம்ம இதில் வந்து சேல்ஸ் பண்ணது நம்மளுக்கு பதினெட்டாயிரம் ரூபா. ஸோ அதனால நம்ம அப்படியே வந்து மஞ்சிக்கு இதுக்கும் ரெண்டும் ஈவனாக போயிடுச்சு.
டோட்டலாக நம்மளுக்கு இந்த பேட்சோட கோழி பிடிச்சதுன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு பதினோராயிரத்தி எண்பது கோழிகள். அடுத்து நம்ம இதில் ஃபீடு பயன்படுத்தும் ஒரு மூட்டையோட அளவுன்னு எடுத்துகிட்டா நம்மளுக்கு ஐநூற்றி இருபத்தி ஒன்று அறுபது கிலோ பேக்கு. அடுத்தது நம்மளுக்கு இதில் வந்து எத்தனை நாளில் பிடிச்சிக்கலாம்னு பார்த்துடலாம். நம்மளுக்கு ஒன்று டு நாற்பத்தி ஆறில் டோட்டலாக நம்மளுக்கு பண்ண கம்ப்ளீட் பண்ணிக்கிறாங்க. இதில் பார்த்தீங்கன்னா ஒன்று டு நாற்பத்தி நாலு வந்து நம்மளுக்கு டோட்டலாக கோழி கம்ப்ளீட் பண்ணியாச்சு. அதாவது மறுக்க ஒரு ரெண்டு நாள் கழிச்சு நம்மளுக்கு வீக்ஸும் கம்ப்ளீட் பண்ணியாச்சு. டோட்டலாக நம்மளுக்கு இதில் ஏஜ் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு நாற்பத்தி ஆறு, அதாவது லாஸ்ட் பிடிக்கிற வரைக்கும். நம்மளுக்கு இதில் ஆவரேஜ் எடுத்துகிட்டா நம்மளுக்கு முப்பத்தி எட்டு நாளில் வந்து டோட்டலாக நம்மளுக்கு இந்த பேட்ச் கம்ப்ளீட் பண்ணிக்கிறாங்க. இதில் நம்மளுக்கு ஆவரேஜ் வெயிட்னு எடுத்துகிட்டா நம்மளுக்கு ஒன்று புள்ளி எட்நூற்றி ஐம்பத்தி ஏழு. இதில் நம்மளுக்கு மார்ட்டாலிட்டியோட பர்சன்டேஜ் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு மூணு புள்ளி ஏழு பர்சன்டேஜ் வந்து மார்ட்டாலிட்டி போயிருக்கு. அது பதினோராயிரத்தி நானூறு ஸ்கொயர் பதினோராயிரத்தி நானூறு கோழிகளுக்கு. அடுத்தது நம்மளுக்கு இதில் எஃப்சிஆர். ஏன்னா ஒரு கோழி வளர்ப்பு மிக முக்கியமான இந்த எஃப்சிஆர் தான். நம்மளுக்கு ஒன்று புள்ளி எட்நூற்றி ஐம்பத்தி ஏழு வெயிட்டுக்கு எஃப்சிஆர் பார்த்தீங்கன்னா ஒன்று புள்ளி ஐம்பத்தி ரெண்டு. டோட்டலாக நம்மளுக்கு ஒன்று புள்ளி ஐம்பத்தி ரெண்டு எஃப்சிஆர் பார்த்தீங்கன்னா இந்த பேட்சோட ரேட்னு பார்த்தீங்கன்னா ஒம்பது ரூபா நாற்பது பைசா. பதினோராயிரத்தி எண்பது கோழிகளுக்கு வந்து டோட்டல் டன்னேஜ் எடுத்துக்கிட்டால் நம்மளுக்கு இருபதாயிரத்தி ஐநூற்றி எண்பது புள்ளி தொள்ளாயிரம் டோட்டல் டன்னேஜ். இதில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு டோட்டல் அமௌண்ட்டு இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஃபஸ்ட்டு வந்து மஞ்சிலேருந்து டோட்டலாக இது வரைக்கும் செலவு பண்ண அமௌண்ட்டை வந்து பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு நம்ம பயன்படுத்தின சுண்ணாம்பு பார்த்தீங்கன்னா எழுநூற்றி இருபது ரூபா. அடுத்து நம்ம மஞ்சி பதினெட்டாயிரரூபா. அடுத்து நியூஸ் பேப்பரு நானூற்றி ஐம்பத்தி எட்டு ரூபா. கறி ஐயாயிரத்தி நானூறுரூவா. அடுத்து நம்மளுக்கு கேஸ் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி முந்நூற்றி ஐம்பது ரூபா. அடுத்து நம்ம வேக்சினேட்டுக்கு செலவு பண்ண அமௌண்ட் பார்த்தீங்கன்னா ஐயாயிரத்தி நானூறுரூவா. அடுத்து நம்மளுக்கு டோட்டலாக மெடிசன் காஸ்ட்டு பதிமூணாயிரத்தி எழுநூற்றி எழுபது ரூபா. அடுத்து நம்மளுக்கு இபி பில்லு ரெண்டாயிரத்தி இரநூத்தி அறுபத்தி எட்டு ரூபா. நம்ம இந்த ஒரு பேட்சுக்கு மட்டும் செலவு பண்ண அமௌண்ட் பார்த்தீங்கன்னா நாற்பத்தி எட்டாயிரத்தி முந்நூற்றி முப்பத்தி ஆறு ரூபா செலவு வருது. நம்ம அந்த கோழி பிடிச்சதுக்கப்புறம் நம்மளுக்கு டோட்டலாக இந்த சாக்கு ப்ளஸ்ஸு கோழியோட கழிவுகள் சேல்ஸ் பண்ணது போய் பார்த்துடலாம். நமக்கு இந்த சாக்கோட அமௌண்ட் எடுத்துட்டா நம்மளுக்கு மூவாயிரத்தி இரநூத்தி இருபத்தி நாலு ரூபா. அடுத்து அந்த கோழியோட கழிவுகள் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு பதினெட்டாயிரம் ரூபா. டோட்டல் அமௌண்ட் எடுத்துட்டா நம்மளுக்கு இருபத்தி ஓராயிரத்தி இரநூத்தி இருபத்தி நாலு ரூபா வருது. நம்மளுக்கு இந்த பேட்சோட அமௌண்ட் எடுத்துட்டா நம்மளுக்கு ஒரு லட்சத்தி தொண்ணூற்றி ரெண்டாயிரம் ரூபா. நம்மளுக்கு டோட்டல் அமௌண்ட் இப்போ அதாவது ஒரு லட்சத்தி தொண்ணூற்றி ரெண்டாயிரம் ப்ளஸ் நம்மளுக்கு சாக்கு வந்து ப்ளஸ் அந்த கோழி குப்பை கோழியுடைய கழிவுகள் சேல்ஸ் பண்ணது பார்த்தீங்கன்னா இருபத்தாயிரத்தி இரநூத்தி இருபத்தி நாலு ரூபா. இந்த ரெண்டு அமௌண்ட்டு நம்ம ப்ளஸ் பண்ணும்போது நம்மளுக்கு டோட்டல் அமௌண்ட் பார்த்தீங்கன்னா இன்கம் பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி பதிமூணாயிரத்தி இரநூத்தி இருபத்தி நாலு ரூபா டோட்டல் அமௌண்ட்டு இது இந்த பேட்சுக்கு. அதில் நம்மளுக்கு வந்து செலவு பண்ண அமௌண்ட் லெஸ் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா செலவு பண்ண அமௌண்ட் வந்து நாற்பத்தெட்டாயிரத்தி முந்நூற்றி முப்பத்தி ஆயிரம் நம்மளுக்கு லெஸ் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா ஒரு பேட்சோட செலவு போக நம்மளுக்கு வந்த அமௌண்ட் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி அறுபத்தி நாலாயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி எட்டு ரூபா தான் இந்த பேட்சுக்கு நம்மளுக்கு அமௌண்ட்டு. இப்போ நம்ம ஒரு பேட்சோட ரிசல்ட் பற்றி பார்த்தோம். அதாவது எவ்வளோ செலவு எவ்வளோ வந்து நம்மளுக்கு இன்கம் வருது அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்தோம். இது பார்த்தீங்கன்னா நம்ம கம்பல்சரி எல்லா பேட்ச்லையும் நம்மளுக்கு இதே மாதிரி வரும்னு சொல்ல முடியாது. ஏன்னா ஒரு சில பேட்சில் வந்து நம்மளுக்கு இது விட அமௌண்ட் அதிகமாக வரலாம். ஸோ ஒரு சில பேட்சில் நம்மளுக்கு அமௌண்ட் கம்மியாக வரலாம். அதாவது அது நம்ம வளர்க்கக்கூடிய காலகட்டம் ப்ளஸ் நம்ம வளரக்கூடிய சிக்ஸை பொறுத்து நம்மளுக்கு மாற்றம் ஏற்படும். அது மட்டும் இல்லாமல் இது எல்லாமே நமக்கு கரெக்டாக இருந்தால் வளரக்கூடிய பண்ணையாளர்கள் பொறுத்தா நம்மளுக்கு லாப நஷ்டம் வந்து கரெக்டாக இருக்கும். ஏன்னா ஒரு சில பண்ணையாளர்கள் வந்து இதை வந்து சரியான முறையில் வந்து கொண்டு போகணும் அப்படிங்கிறதுக்காக வந்து அதிக அளவில் செலவு பண்ணுவாங்க. ஸோ அது வந்து நம்ம செலவு பண்ணுறது தப்பே இல்லை. அது வந்து கரெக்டான ஒரு டைமில் செலவு பண்ணோம்னா கண்டிப்பாக வந்து இன்னும் வந்து வெயிட் கரெக்டான முறையில் இன்க்ரீஸ் பண்ண முடியும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு வீடியோவில் நம்ம பேட்சோட ரிசல்ட் பற்றி பார்த்தோம். இந்த ஒரு வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா அப்படியே லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி ஷேர் பண்ணி விட்டுருங்க. தொடர்ந்து நம்மளோட சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thank you. அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம்.